வாசிப்போமே. எபேசியர் 5வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிப்போம். எபேசியர் 5வது அதிகாரம் 19வது வசனம். சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் எங்களுக்கு? Choir day function. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால் கொயர் அப்படிப்பட்டது அப்படின்னு இல்லை, நமக்கெல்லாம் பாடல் பாடணும் இல்லையா? அந்த சமூகத்தில் பாடி ஜெபம், அந்த பாடல் எப்படிப்பட்டதாக இருக்கணும் சொல்லி ஒரு 2 பாயிண்ட் மாத்திரம் இருக்குது. அதை பார்த்து ஆண்டோட சுத்தத்தை பார்த்து நம்ம கடந்து போங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா. தந்திருக்கிற வார்த்தைகளோடு ஆண்டவர் நம்மோடு ஒரு சில நிமிடங்கள் பேசும்படி கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த சாயங்கால நேரத்தில் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த தருணத்திலே எங்களுக்கு தியானிக்கும்படி தந்திருக்கிற வேத வாக்கியத்தின் மூலமாக எங்களோடு என்ன பேச சித்தமாக இருக்கிறீரோ அந்த வார்த்தைகள் யாவற்றையும் நீ பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடியேனை மறைச்சு நீ வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது கரத்திலே முழுவதுமாய் தாழ்த்தி தருகிறோம். அடி கேட்கிற உமது பிள்ளைகளை நீரே தகப்பனே வழிநடத்தி செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். மீட்பர் பாத கெஞ்சிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல சத்தமாய் அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிப்போம். ஒரு சை கூட எபேசியர் 5வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிப்போம். நீங்கள் சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாடுகளினாலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இதை ரொம்ப ஆழமாக விவரித்து நான் சொல்ல போகல. நம்ம பாடி ஆண்டவர் நாமத்தை முதலாவது கீர்த்தனம் பண்ணணும். ரெண்டாவதுல சொல்லப்படுற காரியம், நீங்கள் பாடிக்கொண்டு ஆத்துமாதாயம் செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் பாடிக்கொண்டு ஆண்டவருக்கு ஆத்துமாதாயம் செஞ்சிருக்கிறார்? பாடி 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 ஆத்துமாதாயம் செஞ்ச 2 பேர் தானே? அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருடைய பாடல்னால நீங்கள் இயேசுவை பாடுகிறதுனால எத்தனை ஆத்துமாக்கள் சந்திக்கப்பட்டு இல்லை உங்களை தேவனுடைய பிள்ளைகள் வந்து எத்தனை பேர் கண்டிருக்காங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதாந்தம் சொல்லுகிறது, முதலாவது சொல்ல, நீங்கள் கீர்த்தனைகளும் சங்கீதத்தினாலும் நீங்கள் ஒருவருக்கொரு புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் கர்த்தருக்கு பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள் சொல்லப்படு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம இன்னும் என்ன செய்யலாம்? நம்முடைய பாட்டுனால இன்னும் யாரும் நம்மளை என்ன செய்யலாம் பார்த்து இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லலை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, நம்ம எல்லாம் பாடுறோம், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துறோம். அதிகமாக நம்ம கஷ்டங்கள் நேரத்துலலாம் பாடல் ஞாபகம் வருது. அல்லேலூயா. சந்தோஷமாக இருக்கும்போது பாடல் ஞாபகம் வருது. இன்னும் இக்கட்டான சூழ்நிலை, இன்னும் பல்வேறு நிலைகள் எல்லாம் அவன் பாடப்பட்ட தேவ பிள்ளைகள் மூலமாய் பாடப்பட்ட பாடல்கள் நமக்கு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நம்ம ஞாபகம் வருது, பாடுகிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் நேரமா பாடி ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு குறிப்பாய் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் இந்த நம்ம பாடல் பாடுகிற இந்த பாடல் நேரத்தில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கொயர் டேல ஒரு சின்ன ஒரு அப்கிரேஷன். அல்லேலூயா. நம்ம பாடுகிற பாடல் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ரெண்டு காரியத்தை மட்டும் பார்ப்போம். வாசிங்க சங்கீதம் 98வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 98வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சங்கீத புஸ்தகத்தில் பார்க்கும்பொழுது சொல்லப்படுகிற காரியம், நீங்கள் முதலாவது சத்தமாய் பாடணும், ரெண்டாவது மகிழ்ச்சியாக பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லாம் பாடுறோம், பாடல் பாடுவோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இங்கே சங்கீத புஸ்தகத்தில் பார்க்கிறோம், நம்ம பாடல் எப்படி இருக்கணும்? சத்தமாயும் இருக்கணும், மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கடப்பட்டுட்டு இருக்கும்போது எதுக்கு சங்கட நேரத்தில் பாட்டு பாடுறோம்? அந்த சங்கடம் மாறும்படியும் பாட்டு பாடுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன செய்கிறோம்? பாட்டு பாடுறோம். அந்த மகிழ்ச்சி இன்னும் அதிகமாகும்படியும் பாட்டு பாடுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் நம்ம எப்படி பாடுறோம்? மெதுவா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுகிற சந்தோஷம் இருக்காது. நல்லா ஒன்று நல்லா யோசித்து பாருங்க. இல்லை நீங்கள் இனி பாடும் பொழுது இந்த காரியத்தை தள்ளி நீங்கள் பாடி பாருங்க, நீங்கள் சந்தோஷமாய பாட மாட்டீங்க, நீங்கள் சத்தமாயும் பாட மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பாடல், இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பாட்டு பாடும் பொழுது, நீங்கள் பாடுறீங்க இல்லைன்னு இல்லை, பாட்டு பாடும் பொழுது நீங்கள் சத்தமாயும் மகிழ்ச்சியாயும் பாட வேண்டுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் இந்த குயர்டேல பாட போகிற பிள்ளைங்க எப்படி பாடணும்? சத்தமாயும் மகிழ்ச்சியாயும் பாடணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாடல் பாடுறோம், ஆண்டவர் நாம மகிமைப்பட பாடுறோம். இனி உங்க பாடல் எப்படி இருக்கணும்? சத்தமாயும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது இருக்கிற காரியம், 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 23வது வசனமும் 24வது வசனம். 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 23வது வசனம் 24வது வசனம். பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி அறிவியுங்கள், ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது கொஞ்சம் சுற்றி வளர்ச்சி நம்ம தொடர்றது மாதிரி அந்த கான்செப்டை தொடர்ற மாதிரி இருக்குது. இன்னொரு வசனம் டைரக்டாக சொல்லுது, அதை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 15வது வசனத்தில் ஒரு காரியம் சொல்லுது, வாசிங்க. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 15வது வசனம். இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன், நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடு பாடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது நீங்க எப்படி பாடணும்? பரிசுத்த ஆவியோடு பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பாடுற பிள்ளைங்க என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியோடு பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல என்ன செய்யணும்? சத்தமாய் மகிழ்ச்சியோட பாடணும். ரெண்டாவது நீங்கள் பாடும் பொழுது பரிசுத்த ஆவியோட பலத்தோட பாடணும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியோட துணையோடு பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பொழுது உங்களை பார்க்கிறவர்கள் தேவ சாயலை பார்ப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னுமாய் வாசித்து தொடர்ந்து பார்ப்போம். கொலோசியர் 3வது அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனமும். கொலோசியர் 3வது அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனமும் பார்ப்போம். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாய் வாசமாய் இருப்பதாக சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு பக்தியுடன் பாடி வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவ பாடும் பொழுது என் நேரம் பரிசுத்த ஆவியாருடைய பலத்தோட பாடணும். இனி சொல்லப்படுற காரியம், நீங்கள் பரிசுத்த ஆவியோடு சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு பாடும் பொழுது நீங்கள் கர்த்தருக்கென்று பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு கொஞ்சம் கவலை போட்டோம், இல்லை எனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் வரட்டும்னு பாடுறதில்ல, இன்னும் ஆண்டோடைய நாமம் இன்னும் மகிமைப்படட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது எந்த இடத்தில் ஆனாலும் சரி, இருந்தாலும் நடந்தாலும் உட்கார்ந்து இருந்தாலும் படுத்தாலும் நீங்கள் பாடல் பாடினால் சத்தமாய் மகிழ்ச்சியாய் பரிசுத்த ஆவியோடும் அவன் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறாய் பாடணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இவ்வண்ணமாய் நீங்கள் சத்தமோடும் மகிழ்ச்சியோடும் பரிசுத்த ஆவியோடும் எந்நேரமும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு பாடணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, வாசிக்க நேராக திருப்பி கொள்ளுங்க. வெளிப்படுத்த சுவிசேஷம் 19 அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்த சுவிசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனமும் 7வது வசனம். அப்பொழுது திரளான ஜனங்களின் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தமும் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லவரே தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவர் கல்யாணம் வந்தது, ஆயத்த பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டுடைய வருகை நாள்ல முதல்ல இருக்க என்ன போறது என்னது? ஆண்டுடைய திரளான பாடலின் சத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டுடைய மகிமையான திரள் ஜனங்கள் ஆமென் ஆண்டவருடைய பாடுகிற சத்தம் முதலாவது கேட்கும் என்று சொல்ல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 35வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா 35வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் பாடி ஆனந்த களிப்பு, இன்னும் பாடி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு அவர்கள் போகிறார்கள், வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலே இருக்கும். நல்ல கரங்களை உயர்த்தி ஆண்டவர் கல்லியிலே சொல்லுவோமே, அல்லேலூயா. இப்போ ஒரு காரியம் பாடல் பாடுகிறவர்களுக்கு ஒரு காரியம் குறிப்பிடப்படுகிறது. மீட்கப்படுகிறவர்கள் அவர்கள் பாடி சீயோனுக்கு நேராய் கடந்து போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க சத்தமாய் மகிழ்ச்சியோட பரிசுத்த ஆவியின் பலத்தோட கர்த்தருடைய நாமத்தை பாடி மகிமைப்படுத்துறீங்க. நீங்க என்ன சொன்னா உங்களுடைய அடையாளம் என்ன? நீங்க மீட்கப்பட போகிறவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. மீட்கப்படுகிறவர்கள் பாடி இன்னும் மகிழ்ச்சியாய் பாடி அவர்கள் தேவனுடைய நாமத்தை எதிர்கொண்டு போனார்கள். கடைசியாக வாசிப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 16வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் வாசித்து முடிப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனமும் 17வது வசனமும். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதர்களுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாடி கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே ராஜ்யத்துக்கு கடந்து போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் கடைசியாக உணர்த்தி தருகிற காரியம், பாடல் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு குடும்பத்தில் பாடலும் சத்தம் இருக்குன்னா அந்த குடும்பம், அந்த மனிதனுடைய வாழ்க்கை வெற்றியாய் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்ட வாசத்தை இந்த தெசலோனிக்கேயர் புத்தகத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வருகையின் நாளிலே சேர்க்கப்படுகிற வெற்றியின் நாளிலே கர்த்தருடைய ஆனந்த சத்தம் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி இருக்குன்னா அவன் வாழ்க்கையில எப்பொழுது பாடல் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனிதனுடைய ஜெபம் கேட்கப்படுது சொல்லி விசுவாசம் உண்டாயிருந்தா அந்த மனுஷனுடைய வாயில் இந்த பாடல் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? நீ ஜெபம் பண்ணி முடிஞ்சது பாட்டோட முடியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வேதவாசனம் வாசித்து முடிச்சா ஒரு பாட்டோட முடிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருடைய நாவலையும் யாருடைய வீட்டிலையும் கர்த்தருடைய பாடல் சத்தம் உண்டா இருக்கோ அவருடைய வீட்டிலையும் அவருடைய குடும்பத்திலையும் ஜெய சத்தம் உண்டா இருக்கிறது அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே பாடி நிற்கிறவர்களோ கூட நாமளும் சேர்ந்து எடுபட்டு போகிற நாட்கள் வருகிறது.